Welcome Bangalore to Salem. இன்றைக்கி காரசாரமாக ஒரு chicken கிரேவி பண்ணியிருக்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அதே போல் மீன் வரலும் வறுவலும் சில இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செம்ம டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேன். அது எப்படி செஞ்சுருக்கேன்னு பா வாங்க கிச்சனுக்கு. இப்போ பாருங்கள், மீன் பீஸ் பீஸாக கட் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் பூண்டு இது கிரேவிக்காக, இது எல்லாமே கிரேவி chicken கிரேவிக்காக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபிஷ்ஷு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்காக பாருங்கள், பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதை வந்து ஜாரில் போட்டாச்சு. கரம் மசாலா இல்லாட்டி chicken மசாலா போடுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று போடுங்க. இல்லைன்னா பட்டை லவங்கம் சோம்பு அரைச்சி போட்டுருங்க. பிறகு அந்த புளி தண்ணியில் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு உப்பும் கலந்துடலாம். பிறகு அரைச்சி வச்ச விழுது இருக்குது இல்லைங்களா, அந்த அரைச்சி வச்ச வெங்காயம் எல்லாம் போட்டு ஃபிஷ்ஷுக்காக அதை இந்த இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருணுங்க. உப்பு போட்டு நல்லா புளி தண்ணியில் கலந்துக்கணுங்க. லெமன் பிழியிறதை விட புளி தண்ணியில் கலந்து பாருங்கள். இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கே புரியும், அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும் ஃபிஷ்ஷு. இப்போ பாருங்கள், பீ மீனை பாருங்கள், நான் கட் பண்ணி தான் கடையில் அப்படியே கட் பண்ணி வாங்கினது தான். அதை நான் சும்மா அப்படியே ஒரு டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி அப்படி வச்சுருக்கேன். இது வந்து அது மேலே நான் மசாலா ஊற்றுறதுக்காக அப்படி வச்சுருக்கேன். நல்லா டைல்யூ கொஞ்சம் டைல்யூட் பண்ணிவிட்டு அந்த அரைச்ச விழுது அதில் அது மேலே பரவலாக ஊ ஊற்றிட்டுருக்கேன். இது கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. chicken கிரேவி தயாராகிற வரைக்கும் இது ஊ ஊறிட்டுருக்கட்டும். பிறகு நான் அதை பெரட்டி அந்த கீழே இருக்கிற பாகத்துலேயும் நான் அதை ஊற்றியாச்சு. அது நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போ வந்து chicken கிரேவி தயார் பண்ணுறதுக்காக பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு அரைக்க போகிறேங்க. சின்ன வெங்காயம் தாங்க போடணும். பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிப்பு தட்டும், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு பாத்திரம் chicken கிரேவி செய்கிறதுக்காக எடுத்து வச்சாச்சு. அதில் ஆயில் ஊற்றிட்டேங்க. ஆயில் ஊற்றிட்டு அரைச்சி வச்ச விழுதை நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் பார்த்து நம்ம வந்து ப்ரௌன் கலராக வர மாதிரி பண்ணணுங்க. அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். எப்போவுமே மசாலா அரைச்சோம்னா பச்சை வாசம் போ போனால் கூட கொஞ்சம் ஃப்ரை பண்ணணுங்க. ப்ரௌன் கலர் வர மாதிரி பண்ணால் தாங்க அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். பிறகு வரமிளகா, பச்சை மிளகா, ஏழு எட்டு பச்சை மிளகா, ஏழு எட்டு வரமிளகா போட்டிருக்கேங்க. வெறும் வரமிளகாவும் தேங்காய் பீஸும் வந்து பள்ளிப்பாளையத்தில் போடுவாங்க. நான் வந்து இப்போது அதுவும் போட்டு நான் பச்சை மிளகா அதில் ஆட் பண்ண போகிறேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா போட்டு பாருங்கள். அதில் பாருங்கள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நான் அரைச்சி அதில் சேர்த்தியாச்சு. கொஞ்சம் நெய் சேர்த்திட்டேங்க. நான் வந்து நெய் சேர்த்துறது எதுக்காகன்னா, நம்ம காரசாரமாக சாப்பிட்றது வயிற்றுக்கு கெடுதலுங்கிறதுக்காக நான் நெய் சேர்த்துனேன். இப்போ வந்து கொஞ்சம் தேங்காவும் அப்படி தாங்க, காரசாரமாக இருக்கிறதுக்காக தான் தேங்காயும் அதில் சேர்த்து சேர்த்துவாங்க. இப்போ அது கொஞ்ச நேரம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஏழு நிமிஷம் வதங்கிருச்சுங்க. மூடி வச்சுருந்தேன். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றணுங்க. நல்லா வே வேகிறதுக்காக நமக்கு அவங்கவுங்க ஒரு வேகிறத பொறுத்து இருக்குங்க. நான் முக்கால்வாசி வெந்த பிறகு எடுத்துருவேன். அது கடைசியாக இதாகிடும், கரெக்டாக மா பதத்துக்கு வந்துடுங்க. சரிங்க, அது வெந்துட்டுருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து தவா வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ த அதை எடுத்து மீன் பீஸெல்லாம் எடுத்து இங்கே வச்சுட்டேங்க. வச்சு ஒரு பக்கம் வறுத்துட்டு திரும்பி மறுபக்கம் வறுத்து நான் பிரித்து போடலான்னு இருக்கேங்க. இப்படியெல்லாம் பண்ண முடியாது. அதனால் நான் கொஞ்சம் இன்னும் இன்னும் இருக்கிற மசாலாலாம் ஊற்றி அந்த மசாலாலேயே நல்லா ஊறி ஃப்ரை ஃப்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், பிரித்து வச்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மசாலா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ chicken கோ கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் மிளகு தூவணுங்க. நம்ம ஃபஸ்ட்லேயே எல்லாம் மிளகெல்லாம் போட்டு அரைச்சி எல்லாம் போடக்கூடாது. ஏன்னா அது கொஞ்சம் கசப்பு தட்டும். என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். கடைசியாக தான் போட்டு பார்க்கணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு போட்டால் எப்படி இருக்குது, கடைசி போட்டால் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் அதை பற்றி ஒரு இது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கடைசியாக போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு ஏற்ற கிரேவி அளவுக்கு பாருங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணியை மட்டும் பண்ணக்கூடாதுங்க. இது சப்பாத்தி சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டேன். சூப்பர் டேஸ்ட்டில் chicken கிரேவி காரசாரமாக நல்லா இருக்குங்க. Thank you for வாட்சிங்.